பெரியாரை பத்தி பேசுனதுல இருந்து சீமான் பெரிய கட்சி முதல் கொண்டு சின்ன கட்சி வரைக்கும் பயங்கரமா அடி வாங்கிட்டு இருக்காரு. அந்த வகையில பண்ருட்டி தி வேல்முருகன் எம்எல்ஏவின் வாழ்வுரிமை கட்சி நிர்வாகி சூப்பா உதயகுமாரன் சீமான பயங்கரமா விளாசி இருக்காரு. இது குறித்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசியல் அப்படிங்கிறது முன்னோக்கி செல்லும் ஒரு லட்சிய பயணம். முன்னாளில் வழிநடத்திய தலைவர்கள் கிட்ட இருந்து இந்நாளில் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியதை கத்துக்கிட்டு தள்ள வேண்டியதை தள்ளி முன்னேறி செல்வதுதான் அறிவுடைமை. காந்தி, அம்பேத்கர், பெரியார், அண்ணா, காமராசர், ஜீவான்னு எந்த தலைவரா இருந்தாலும், எவ்வளவு பெரிய தலைவரா இருந்தாலும் முரண்களே இல்லாத முற்றிலும் சொக்கத்தங்கமான அற்புத அதிசய அமானுஷ்ய ஆளுமையை எங்குமே காண முடியாது. பார்ப்பனியம் திட்டமிட்டு தமிழர்களை அடிமைப்படுத்த என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கு. அந்த பயங்கரவாத பார்ப்பனியம் பார்த்து பயப்படுற ஒரு தலைவர் சொல்லாததை சொன்னதா சொல்லி தேவையற்ற கூக்குரல் எழுப்பி குழப்பம் விளைவிக்கிறார் சீமான். இது டில்லியிலிருந்து அனுப்பப்பட்ட ஸ்கிரிப்ட் தான். விஜய் போபியா அப்படிங்கிற ஒரு நோயின் வினோதமான வெளிப்பாடு தான் இது. சீமான் பேசியிருக்கிற பேச்சுக்களை எல்லாம் உத்து நோக்கினா இவருக்கு ஒரு ஆழமான மனப்பிரச்சனை இருக்கிறது தெளிவா தெரியும். சிங்களரோட வன்கொடுமைகளை நேர்ல பார்த்த எந்த ஈழத்தமிழ் தலைவரும் சிங்கள பெண்களை கர்ப்பழிப்பேன் அப்படின்னு பேசல. ஆனா இவர் பேசியிருக்கார். கூடங்குளம் அணு உலைக்கு எதிராக ஆண்டுக்கணக்கா போராடிய நாங்களும் மற்றவர்களும் அணு உலைகள் பற்றி 1000 விஷயங்களை பேசினோம். ஆனா சீமான் மட்டும்தான் ஆணுறை தயாரிக்க தெரியாத நாட்டுக்கு அணு உலை என்னத்துக்கு அப்படின்னு அந்த கோணத்துல இருந்து கேள்வி எழுப்பினார். பெரியார் சொன்ன பல்வேறு கருத்துக்களை புறந்தள்ளிட்டு உடலுறவு பற்றி உரக்க பேசிக் கொண்டிருக்கிறார் சீமான். பெண்களை வெறுக்கும், பெண்களை கண்டு அஞ்சும், பெண் விடுதலை எதிர்க்கும் காவி கோஷ்டிகள் இவர் கூட சேர்ந்து பஜனை பாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த சகோதரருக்கு மனநல மருத்துவம் ரொம்ப அவசியமா தேவைப்படுது. தொன்மையும் பெருமையும் தொலையாய சிறப்புகளும் கொண்டிருக்கும் தமிழ் இனத்தை வழிநடத்தி போக எந்த விதமான தகுதிகளோ திறமைகளோ இல்லாதவர் தான் சீமான். இவரை தமிழ் தேசியத்தின் முகாமாக கொண்டு இவருக்கு வக்காலத்து வாங்கும் அன்பும் பண்பும் கொண்ட தோழர்களே, அதை பத்தி கொஞ்சம் யோசிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சுபா உதயகுமார் தெரிவிச்சிருக்கார். இதை விட நாகரிகமா சீமானை யாருமே கலாய்க்க முடியாது, விமர்சனம் செய்ய முடியாது. கொஞ்சம் கூட அரசியல் அறிவில்லாத, அரசியல் தெளிவில்லாத ஒரு அரசியல்வாதி தான் சீமான். இது நாம சொல்ல, மக்களோட கருத்து. அவர் மேடைகள்ல எழுச்சிகரமா பேசுறதாலும் கத்தி கத்தி பேசுறதாலும் இன்றைய இளம் தலைமுறையினர் அவரோட பேச்சுக்கு மயங்கி அவர் பின்னாடி போயிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே அவரோட பேச்சுல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கு அப்படிங்கிறத அவங்க உணர மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய பொய்களை கட்டவிழ்த்து அது ஒரு லைம் லைட்ல இருக்கணும் அப்படின்னு சீமான் எதிர்பார்க்கிறாரு. அது மட்டும் இல்லாம பேரும் புகழும் பெற்ற தலைவர்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்பவே அருவருப்பத்தக்க ஒரு விஷயம். முன்னாடி திமுகவினரும் திமுக அமைச்சர்களையும் குறிப்பா மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியும் அவதூறா ஆபாசமா பேசி அதனால பல கான்ட்ரவர்சிகளுக்கு உள்ளானவர் தான் சீமான். அதுக்கப்புறம் காவல்துறை அதிகாரிகளை பத்தி கேவலமா பேசி, குறிப்பா வருண்குமார் IPS பத்தி தப்பு தப்பா பேசி தன்னோட தம்பிகளை உசுப்பேத்தி விட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகளை பண்ணவரும் இதே சீமான் தான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முதற்கொண்டு புரட்சி தலைவி அம்மா வரைக்கும் இவர் விமர்சனம் செய்யாத ஆட்களே இல்லை. ஆனா ஒரு காலத்துல விமர்சனம் செய்தவங்களை தான் இன்னொரு காலகட்டத்துல அவர் புகழ்ந்து தள்ளுவார். இப்படிதான் பெரியாரை பத்தி ஆரம்பத்துல புகழ்ந்து புகழ்ந்து பேசி நான் பெரியாரோட பேரன்னு மார்த்தட்டி மேடை தோறும் சொல்லிட்டு இருந்த சீமான் இப்போ பெரியார் என்னத்தை பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவரை பத்தின அவதூறு கருத்துக்களை, அவர் சொல்லாத விஷயங்களை மக்கள்கிட்டயே பொய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எதிர்கால தலைமுறை கிட்ட பெரியார் பத்தின ஒரு தவறான புரிதலை அவங்க மனசுல பதிய வைக்கிறாரு. இது எவ்வளவு பெரிய அபத்தம். ஒரு விஷயத்த வந்து பேசுறோம்னா அதற்கான ஆதாரம் இருக்கணும். ஆதாரம் இல்லாம இவர் இப்படிதான் பேசினாரு அப்படின்னு மேம்போக்கா சொல்லிட்டு போறது ஒரு நல்ல அரசியல் தலைவருக்கு அழகு கிடையாது. அந்த காலத்துல இருந்து இவர் பேசிட்டு இருக்க கருத்துக்களும் சரி, இப்போ இவர் பேசுற கருத்துக்களும் சரி, அதுக்கான ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்டா அவர் கையில அது இல்ல. ஏதோ பேசணும், மக்களை இம்ப்ரெஸ் பண்ணணும், கத்தணும், நானும் தைரியமான ஆளுதான் அப்படிங்கிறத எல்லாருக்கும் ப்ரூஃப் பண்ணணும். அதுக்காக இவர் மக்கள் போற்றும் தலைவர்களையும் தமிழ்நாட்டு மக்கள் பயங்கரமா மரியாதை கொடுக்கிற பெரியார் போன்ற தலைவர்களையும் இழுத்து வச்சு இழிவா பேசுறது ரொம்பவே தவறு. அதுக்கான கான்சிக்வன்சஸை தான் இப்போ சீமான் வந்து அனுபவிச்சுட்டு இருக்காரு. பார்க்கலாம், பெரியாரை பத்தி தப்பா பேசிட்டு இவர் எப்படி பெரியார் மண்ணில் போய் ஓட்டு கேட்கிறாரு, அங்க அவருக்கு எந்த விதமான வரவேற்பு வருதுங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
அன்னபூரணி அரசு அம்மா பக்தி பரவசத்தின் உச்சம். அம்மன் கோவில் சந்து. கேள்வி நாயகன் முக்தாரின் NerukkuNer நிகழ்ச்சியில் அனல் பறக்கும் விவாதம் ஜனவரி 18ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10 மணி முதல் காணத் தவறாதீர்கள்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.